ஒரு ஊரில் கோயில் ஒன்று இடிஞ்சு போகிற நிலைமையில இருந்தது. அதனால் ஊர் மக்கள்லாம் கூடி புது கோயில் கட்டுறதுன்னு முடிவு பண்ணாங்க. புது கோயில் கட்டுறதுக்கு வேலைங்களையும் தொடங்கினாங்க. கோயிலோட அம்மன் சிலையும் புதுசாக செய்யணும்னு முடிவு பண்ணவங்க அந்த ஊரில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சிற்பிக்கிட்ட அந்த வேலையை கொடுத்தாங்க. அந்த வேலையை அந்த சிற்பி ரொம்ப நிதானமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு மாதங்கள் கழித்து அந்த அம்மன் சிலையை முழுசாக செஞ்சிட்டாரு. அதை பார்த்தவங்க எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அந்த அம்மன் சிலை அவ்வளோ நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்குது. எல்லாரும் சிற்பிக்கிட்ட சொன்னாங்க, இதை பார்த்த உடனே எங்களுக்கு அம்மனே நேரில் வந்த மாதிரி இருக்குது, இந்த சிலையை நீங்கள் செஞ்சு முடிச்சதால ரொம்ப சந்தோஷம்னாங்க. ஒரு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த சிற்பி வேற ஒரு கல்லை செதுக்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அதை பார்த்த உடனே அவர்கிட்ட என்ன ஆச்சு, ஏன் இது மாதிரி செஞ்சிட்டு இருக்கீங்கன்னாங்க. அவர் சொன்னாரு, நான் ஏற்கனவே செஞ்சிருந்த அந்த அம்மன் சிலையில முகத்துக்கு கீழே ஒரு சின்ன அடிபட்டிருக்கு, அதனால நான் புதுசா இதை செஞ்சிட்டு இருக்கேன்னாரு. உடனே மக்கள்லாம் அவர் முதல்ல செஞ்ச அந்த சிலையை போய் பார்த்தாங்க. அவங்களுக்கு அடி எங்க பட்டிருக்குன்றத கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்து சிற்பிக்கிட்ட, என்னங்க சொல்றீங்க, எங்களால் கண்டே பிடிக்க முடியலன்னாங்க. இவர் சொன்னாரு, உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, ஆனா அந்த அடிபட்டது எனக்கு தெரியும், இங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பள்ளத்தை காமிச்சாரு. அதை பார்த்த மக்கள், ஏங்க இந்த சின்ன பள்ளத்தை எங்களால் பக்கத்துல இருந்தே கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் அம்மனை கும்பிட போகிறதோ வெளியில இருந்து, எங்கள் கண்ணுக்கு எப்படி இந்த பள்ளம் தெரியும், இந்த சிலையே இருக்கட்டுங்கன்னாங்க. ஆனால் சிற்பி சொன்னார், உங்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், நான் இந்த அம்மனை பிரதிஷ்டை பண்ண பிறகு தினமும் வந்து கும்பிடுவேன். எப்பெல்லாம் நான் கும்பிடுறேனோ அப்பெல்லாம் எனக்கு அந்த அம்மனோட முகத்தில் ஒரு சின்ன பள்ளம் இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும், அது என்னுடைய நிம்மதியே குலைச்சிரும். அதனால தான் நான் நேரமானாலும் பரவாயில்ல இன்னொரு சிலையை செஞ்சு முழுமையாக இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணலான்னாரு. அப்பதான் மக்களுக்கு புரிஞ்சது அந்த சிற்பிக்கு தொழில் மேலேயும் அம்மன் மேலேயும் எவ்வளோ பக்தி இருக்குன்ட்டு. உங்களுக்கு அம்மன் மேலே பக்தி இருக்கா? இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.